ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு ஆவடி வந்திருக்கோம். ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டுக்கு மேலே நம்ம வாட்டர் ப்ரூஃபிங் பண்ண போகிறோம். இந்த ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டில் நிறைய இடத்துல கிராக் டெவலப் ஆயிருக்கு அண்ட் லேப்பிங் வந்து அன்டைலூட்டாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல நமக்கு லீக்கேஜ் நிறையவே இருக்குது. இன்னொன்று ஜே போல்டு போட்டிருக்காங்க. அந்த ஜே போல்டு சுற்றியும் கேப் ஃபார்ம் ஆயிருக்கிறதுனால அது வழியாகவும் லீக்கேஜ் ஆகுது. ஸ்டெபிலிட்டி பிரிக் வால் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டெபிலிட்டி பிரிக் வால் ஆன்ச்சிங்லையும் கிராக் நமக்கு நிறையவே டெவலப் ஆயிருக்கு. ஸோ இந்த இடத்துலலாம் நமக்கு லீக்கேஜ் வரதுனால இந்த வாட்டர் ப்ரூஃபிங் நம்ம இந்த ஃபுல் ஏரியாவுக்கும் பண்ண போகிறோம். ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் சர்ஃபேஸ் மேலே நிறையவே ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அதெல்லாம் கம்ப்ளீட்டாக நம்ம தேய்ச்சி க்ளீன் பண்ணி எடுத்துறோம். அதுக்கப்புறம் ஜே போல்டில் நம்ம பியூ சீலண்ட் அப்ளிகேஷன் பண்ணுறோம். இந்த ரெண்டு ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் cold bond application, அதாவது prime coat application பண்ண போகிறோம். ஏஷியன் பிராண்டில் smart care A P P modify glass fibre sheet reinforcement bitumen membrane sheet for superior waterproofing three mm bitumen sheet நம்ம இந்த டெரஸ்க்கு லே பண்ண போகிறோம். நம்ம ஸ்மார்ட் கேர் bitumen மெம்பரனோட அட்வான்டேஜ் பார்க்கலாம். இது வந்து ஹை டென்ஷன் ஸ்ட்ரென்த் இருக்கு, டியர் ஸ்ட்ரென்த் இருக்கு, பஞ்சர் ரெசிஸ்டன்ட் இருக்கு. அதாவது ஈஸியாக வந்து பஞ்சோ இல்லை ஹோல்ஸோ ஃபார்ம் ஆகாது. அந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால இதனுடைய லைஃப் இன்னுமே அதிகமாகும். இந்த மெம்பரேன் நம்ம ஹரிசாண்டல் சர்ஃபேஸ் அண்ட் வெர்டிகல் சர்ஃபேஸ்லாம் அப்ளிகேஷன் பண்ண முடியும். இன்னொன்று வந்து concrete masonry, G I sheet, aluminium, wood and வந்து ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட், இந்த மாதிரி சர்ஃபேஸ்ல நம்ம இதை லே பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த bitumen ஷீட்டை நம்ம இன்டர்னல் வாட்டர் ப்ரூஃபும் யூஸ் பண்ண முடியும். அதாவது வந்து நியூ கான்கிரீட் போட்டிருக்காங்கன்னா அந்த கான்கிரீட் மேலே இதை லே பண்ணிட்டு இதுக்கு மேலே ஸ்கிரீட் போட்டு நம்ம வெதரிங் கோர்ஸ் லே பண்ணலாம். Basement and raft slab, roof gardening, bridge and tunnel, underground car parking, இந்த மாதிரி இடத்துலையும் நம்ம இந்த bitumen ஷீட்டை லே பண்ணும்போது கண்டிப்பாக வாட்டர் ரெசிஸ்டன்ட் அதிகமாகவே இருக்கும். இந்த த்ரீ எம் ஷீட் அப்ளிகேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நல்லா எட்ஜஸ் அண்ட் லேப்பிங் ஏரியா எல்லாத்தையுமே கேஸ் வச்சு ஹீட் பண்ணி நல்லா மெல்ட் பண்ணி சீல் பண்ணுறோம். இதுக்கு மேலே நம்ம ஹீட் ரிஃப்ளெக்டிங் கோட்டிங், அதாவது அலுமினியம் கோட்டிங் மேலே டாப் கோட் அப்ளிகேஷன் பண்ண போகிறோம். அலுமினியம் கோட்டிங் அடிக்கிறதுனால டைரக்ட் சன்லைட் வந்து இந்த bitumen ஷீட் மேலே பட போகிறது இல்லை. ஸோ நம்மளுக்கு ஹீட்டும் வந்து ரெடியூஸ் ஆகும். இன்னர்ல நமக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் டிகிரிஸ் வரைக்கும் ஹீட்டும் ரெடியூஸ் ஆகும். அதே சேம் டைம் வந்து டைரக்ட் சன்லைட் இந்த bitumen ஷீட் மேலே படாதனால இதனுடைய இந்த bitumen ஷீட்டோடைய லைஃப் வந்து இன்னுமே இன்க்ரீஸ் ஆகும். இந்த டெரஸோட ஃபுல் ஏரியாவுக்கும் நம்ம bitumen ஷீட் கவர் பண்ணி சீல் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே எவ்வளோ ஹெவியான ரெயின் வந்தாலும் இல்லை கண்டினியூவாக த்ரீ டு ஃபோர் டேஸ் மழை ஹெவியாக வந்தாலுமே நமக்கு இந்த ஷீட்டில் லீக்கேஜ் ப்ராப்ளம் வராது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி முடிச்சாச்சு. Thanks mister Kalai Selvan sir, உங்கள் வீட்டுக்கான வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணதுக்கான வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அதே போல் இந்த வீடியோவை முழுசா பார்த்த வியூவர்ஸ் ஆன உங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது போல சர்வீஸ் வேணும்னா ஸ்கிரீனில் தர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you viewers.